ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் பார்த்தீங்கன்னா புழல் பகுதியில் இருக்கிற குபேரன் பூஜை செஞ்ச கரியமாணிக்க பெருமாளை பற்றி தான். இந்த ஊரோட பேர் பார்த்தீங்கன்னா முதல்ல புழலூர் அப்படின்றத தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் புழல் அப்படின்னு மாறி இருக்கு. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்கு. குபேரன் பூஜை செஞ்ச இடம் அப்படின்ட்டும், இந்த கோயில் உள்ள இருக்கிற 7 மச்சங்களை பார்க்கறது மூலயமா பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க அப்படின்ட்டும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆகும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பும் இருக்கு. ஹயக்ரீவர் இருக்கார் இந்த கோயிலில். நிறைய பேர் வந்து ஏலக்காய் மாலை வந்து எடுத்துகிட்டு வந்து போடுவாங்க. அதனால தன்னுடைய குழந்தைங்க இன்னும் நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெருமாள் கோயிலில் எதுக்காக இந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டதுன்னு கேட்கும்போது நவகிரகம் இல்லாததுனால இந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த கோயிலோட பின்புறம் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் இருக்கு. மார்கழி சொர்க்கவாசல் திறப்பப்ப இந்த கோயிலில் அவ்வளோ விமர்சையாக பண்ணுவாங்க. சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னாடி கண்டங்கி தேவரால் கட்டப்பட்ட இந்த கோயிலை பற்றின சிறப்புகளை சொல்றதுக்காக நமக்காக இந்த கோயிலினுடைய ஐயர் வந்து சுதர்சனம் அவர்கள் வந்திருக்காங்க. வாங்க கேட்கலாம். அவர் இன்னும் சிறப்பாகவே சொல்லுவார்.
நமஸ்காரம். என்னுடைய நேம் சுதர்சன் பட்டாச்சாரியார்.
ஓகே சார், எத்தனை வருஷமா இந்த கோயில
7 இயர்ஸாக இருக்கேன்.
இந்த கோயிலோட சிறப்பு வரலாறு இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த கோயில் 2000 வருடங்கள் பழமையானது.
Okay sir.
இது குபேரன் பூஜை பண்ண ஸ்தலம். இந்த ஊரோட பேர் புழல் கிடையாது, புழலூர். ஆதி காலத்தில் வந்து புழலூர்ன்ற பேர். இங்கே வந்து கண்டங்கி தேவர் அப்படின்ற ஒரு குறுநில மன்னரால் ஆட்சி செய்யப்பட்ட ஊர்.
ம் ம்
அந்த காலத்துல தான் குறுநில மன்னர்கள் தானே ஒவ்வொரு ஊர்லேயும் சின்ன சின்ன ஊரில்.
ம் ம்
இந்த ஊர் வந்து கண்டங்கி தேவர்கள் ஆட்சி செய்திருக்காரு. யானைப்படையை கொண்டு ஆட்சி செய்துட்டு இருந்தார்.
ம் ம்
அப்போ பக்கத்தில் உள்ள செங்குன்றம் அதை அரசாட்சி செய்த பேரரசர் வந்து இவரை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுறார்.
ம்
படையெடுத்துட்டு வந்து இந்த ஊரை ஆக்குபை பண்ண நினைக்கிறார்.
ம்
அப்படி இருக்கிறச்ச அந்த காலத்தில் தெய்வங்கள் கூப்பிட்ட உடனே வருவாங்க.
ம்
அந்த காலகட்டத்தில் இவரோட இஷ்ட தெய்வம் வந்து சூரியன், குலதெய்வம் வந்து பெருமாள்.
ம் ம்
அப்போ இவரை சூரிய தேவன்கிட்ட வேண்டிக்கிறார், நான் இந்த மாதிரி படை எடுத்துகிட்டு போகிறேன், யானைப்படையை கொண்டு போகிறேன்.
ம்
அவர் எல்லா படையும் வச்சிருக்கார் பேரரசர்.
ம்
படை எடுத்துட்டு போகிறேன், நான் ஜெயிச்சுட்டு வந்தால் குலதெய்வம் பெருமாள் கோயில் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு யானைப்படையை கொண்டு போகிறார்.
ஓ ம் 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 ஓ
படையெடுத்துட்டு போய் ஜெயிச்சுட்டு வந்துடுறார். அவர் ஜெயிச்சுட்டு வந்த பிறகு சூரியன் ஆசீர்வாதத்தில் ஜெயிச்சுக்கிட்டால அவருக்கு நம்ம கோயிலும் கட்டிடுறாரு.
ம்
பெருமாளுக்கு பேர் வைக்கணும் இல்லையா, அதனால அவர் சூரியன் ஆசீர்வாதத்தில் யானை படை கொண்டு ஜெயிச்சதால கரீனா யானை, மாணிக்கனா சூரியன்,
ம் ம் ஓகே. ம்
அதனால கரிய மாணிக்க பெருமாள் அப்படின்னு சொல்லி ஆவானம் பண்ணி கோயில் கட்டுறாரு.
ம் ம்
அந்த காலத்துல நல்லவங்க தானே ராஜாங்க.
ம் ம்
அப்படி இருக்கிறச்சு அவருக்கு வந்து ஒரு ஆசை, நம்ம காலத்தோட இந்த ஜனங்க வந்து போயிடக்கூடாது, எல்லா காலத்துலயும் செல்வ செழிப்பா இருக்கணும்னு சொல்லி மறுபடியும் சூரிய தேவனை கேட்கிறார்.
ம்
அப்போ சூரிய தேவன் என்ன சொல்றாரு, நீ குபேரனுக்கு இங்க பூஜை பண்ண சொல்லு அப்படிங்கிறார்.
ஓ ம்
குபேரன் வந்து இங்க பூஜை பண்ணிட்டு அவர் தான் இதை ஸ்தாபிச்சு பெருமாளை ஸ்தாபிச்சு உயிர் கொடுக்குறாரு. அவர் ஸ்தாபிச்சு 7 மச்சம் இங்க ஸ்தாபிக்கிறார்.
ஆ
7 மச்சம் இங்க அந்த 7 மச்சத்தை கண்ணால் பார்த்தாங்க பிரிஞ்சிருக்கவங்க ஒன்று சேர்ந்துருவாங்கன்றது இங்கே ஐதீகம். ரெண்டாவது இங்கே இவருக்கு வந்து புதன்கிழமை இல்லாத சனிக்கிழமை 2 நாள் ஏதாவது ஒரு நாள் வந்து இங்கே பெருமாளுக்கு சங்கல்பம் பண்ணிட்டு 12 பிரதட்சணம் வரணும். நீங்கள் கேட்டது அனைத்துமே கிடைக்கும். இங்கே கல்யாண தடங்கள், கடன் பிரச்சனை, படிப்பு, குழந்தை பாக்கியம், திருமணம், இத்தனை தடங்களும் இங்கே நீங்குன்றது இங்கே ஐதீகம். நிறைய பேர் வந்து இங்கே சங்கல்பம் பண்ணிட்டு அவங்களோட குறைய நிவர்த்தி செஞ்சுட்டு போயிருக்காங்க. இது இங்கே விசேஷம். இங்கே மார்கழி உற்சவம் ப்ளஸ் ஸ்ரீராமநவமி, புரட்டாசி மாதம் விசேஷம். நவராத்திரி வந்து விசேஷமாக ஊஞ்சல் சேவைகள் எல்லாமே நடக்கும். புரட்டாசி மாதம் 4 வாரம் அன்னதானம் நடக்கும்.
புரட்டாசி மாதம் 4 வாரம்.
புரட்டாசி மாதம் 4 வாரம் அன்னதானம் நடக்கும்.
4 வாரம் அன்னதானம்.
அது ரொம்ப விசேஷமாக ஒரு 1000 பேர் கிட்ட அன்னதானம்.
ஓ, சரி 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 சரிங்க சாமி.
இது இங்கே விசேஷம்.
ரொம்ப நன்றி சாமி. இந்த கோயிலோட வரலாறு தெரிஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
எல்லாம் பெருமாளோட ஆசீர்வாதங்கள்.
நமக்காக இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இந்த கோயிலினுடைய பெருமையை சொன்ன சுதர்சனம் சாருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கோயிலில் ஒருத்தவங்க அழகாக பாடிட்டு இருந்தாங்க. அவங்க பாடுறதையும் கேட்கலாம் வாங்க.
ఎంత వేడినగాని సుందైన దయరాదు పంతము సేయ నేనెంతటి వాడని తండ్రి పలుకే బంగారమాయనే.
இந்த கோயிலில் பெயிண்டிங்ஸ் எல்லாமே அவ்வளோ அருமையாக அழகாக இருந்துச்சு. இன்னமும் அந்த படங்களை பார்க்கும்போது உயிருள்ள ஒரு படமாக பார்க்குற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. லக்ஷ்மி நரசிம்மர் பெருமாள், அதுக்கப்புறம் வந்து பாற்கடலில் பள்ளி கொண்டுட்டு இருக்க மாதிரி இருக்கிற பெருமாள், லக்ஷ்மி தேவியரோட காட்சி அளிக்கிற அந்த காட்சி, இது எல்லாமே அவ்வளோ உயிரோட்டமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த பெருமாள் அப்படியே நம்மளை பார்க்குற மாதிரியே எனக்கு தோணுச்சு. புழல் பகுதிக்கு வரும்போது கண்டிப்பாக இந்த பெருமாளை வந்து பார்த்துட்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது நடக்கும். Thank you friends. அடுத்த கோயிலில் பார்க்கலாம் நம்ம. இந்த மாதிரி கோயில் பற்றின வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.